விஜயின் அரசியல் பார்வையை பத்தி உங்களோட ஃபீட்பேக் என்ன?
எல்லாரும் வரட்டும் சார். இது உலகம் சார்.
ரெண்டு லைன் இருக்கு.
உலகம் சொல்றது பெருசு, கடல் மாதிரி. யாருன்னா வரலாம், யாருன்னா ஜெயிக்கலாம். இதுல வந்து இவங்க வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது, ஒண்ணுமே கிடையாது. எல்லாரும் வரணும். நானும் விஜயோட ஒர்க் பண்ணியிருக்கேன். விஜயும் நல்ல மனிதர் தான். எல்லாரும் நல்லவங்க தான். யாரும் கெட்டவங்க சொல்ல முடியாது உலகத்துல. எல்லாரும் வரட்டும், எல்லாரும் ஜெயிக்கணும் தான் ஆசைப்படுறேன்.
அரசியல் பார்வைகள் வந்து எப்படி இருக்குதுங்கிறீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
2026
நம்ம அந்த கோவிலுக்கு வந்து சாமியை வேண்டணும். சாமி என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். நாம எது நடந்தாலும் கிடையாது. அரசியலா இருந்தாலும் கடவுள் யாரை எழுதி வச்சிருக்காரோ அதுதான் நடக்கும்.
கூடிய முக்கியமான முக்கிய முன்னணி நடிகர்களோட படத்துலயுமே வந்து என்ன சொல்றது, ஓரளவுக்கு ஆடைகள் வந்து ரொம்ப அநாகரிகமா இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. ஒரு நடன கலைஞர் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது சார். அது டைரக்டர் தான், டான்ஸ் மாஸ்டருடைய வேலை கிடையாது. அது டைரக்டர், அந்த சாங்குடைய சுச்சுவேஷன், அந்த காஸ்டியூம் கொடுக்குற டிசைன், ஹீரோயின் அதை ஏற்று பண்ணுறது. பார்க்குற பார்வை எப்பயுமே நல்ல பார்வையாக இருந்தாலும் எதுவுமே தப்பாக தோணாது. பார்க்குற பார்வை வந்து எப்பயுமே ஒரு கிளாசிக்கல் டான்ஸாக இருந்தாலும் ஒரு சினிமாட்டிக் டான்ஸாக இருந்தாலும் பார்த்த பார்வை வந்து நடனத்தை மட்டும் பாருங்கள், எந்த கெட்ட நோக்கத்தோடு நம்ம பார்க்க முடியாது.